Taste Daily. Taste the Daily.
இன்று மேனாள் மேயர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது நாற்பதில் மேயராக இருந்திருக்கிறார். நாடு சுதந்திரம் அடைவதற்கு முன்பாக காங்கிரஸ் பேரியக்கத்தின் மாபெரும் தலைவர், பெருந்தலைவர் காமராஜருக்கே தலைவராக இருந்தவர். அப்படிப்பட்ட தீரர் தியாகி சத்தியமூர்த்தி அவர்களின் பிறந்த நாளை நம்முடைய வணக்கத்துக்குரிய மேயர், சென்னை பெருநகர மாநகராட்சியின் மேயர் அவர்கள், காங்கிரஸ் பேரியக்கத்துடைய மாமன்ற உறுப்பினர்கள், இந்தியா கூட்டணியின் மாமன்ற உறுப்பினர் அனைவரும் சேர்ந்து அவருக்கு மலரஞ்சலி செலுத்தியிருக்கிறோம். ஒரு அப்பழுக்கற்ற இந்த தலைமுறைக்கு படிக்க வேண்டிய ஒரு தலைவராக, மாபெரும் தலைவராக வாழ்ந்தவர். மகாத்மா காந்தியடிகள் மீது மிகவும் மரியாதை உள்ளவர். மகாத்மா காந்தியடிகளுடைய நம்பிக்கை பெற்ற தலைவராக தமிழ்நாட்டில் இருந்தவர். பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் இவரை ஒரு ஆசானாக ஏற்றுக்கொண்ட தலைவர் தான் வீரர் சத்தியமூர்த்தி அவர்கள். அவருக்கு புகழஞ்சலி செலுத்துகிறோம்.
சார், நேற்று இந்த திமுக சார்பாக கலைஞர் அவர்கள், திமுக வந்து கலைஞர் வந்து நாணயம் வெளியிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி அதை விமர்சிக்கும் போது ஏன் ராகுல் காந்தியை வச்சு வெளியிடல, பாஜக கூட்டு பாஜக அமைச்சர் ஒருத்தரை கூட்டு வந்து எதுக்கு நம்ம வந்து வெளியிடணுங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை எடப்பாடி பழனிசாமி.
ரைட். இது நேற்றுக்கு ஏற்கனவே சொன்ன விவரமா, இது வந்து ஒரு அரசு நிகழ்ச்சி. ஒன்றிய அரசு ஒரு கமாமரேட் காயின் நூறு ரூபாய் காயினை வந்து நூற்றாண்டு விழாக்கான முத்தமிழறிஞர் கலைஞருக்கு நூறு ரூபாய் நாணயத்தை வெளியிடுகிறார்கள். இதை நாங்கெல்லாம் வரவேற்றிருக்கிறோம். தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் மெசேஜ் செய்தி, வாழ்த்து செய்தி அமைச்சிருக்கிறார். தலைவருடைய, கலைஞருடைய அவருடைய திட்டங்கள், அவர் தமிழ்நாட்டில் செய்த சேவைகளை பற்றி. ஆகவே இதில் எங்க நாங்கள் தான் பிரச்சனை பண்ணணும், எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே. முத்தமிழறிஞர் கலைஞரை யார் யாரெல்லாம் புகழ் பாடுகிறார்களோ, யார் யாரெல்லாம் அங்கீகரா அங்கீகரிக்கிறார்களோ நாங்கள் அங்கீகரிப்போம்.
இல்ல அவர் எப்படி
அவர் ஒரு வரலாறு. முத்தமிழறிஞர் கலைஞர் என்பது ஒரு வரலாறு. ஆகவே இதில் எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. பெருந்தலைவர் காமராஜருக்கு பிறகு தமிழ்நாட்டில் பல திட்டங்களை தமிழ்நாட்டு மக்களுக்கு உண்மையாக இருந்த மாபெரும் தலைவர். இந்த மண்ணில் மனிதர்கள் உள்ளவரை முத்தமிழறிஞர் கலைஞருடைய புகழை யாரும் மறைக்க முடியாது. அது யார் வாழ்த்தினாலும் நாங்கள் மகிழ்ச்சி அடைவோம். இதுல எங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு?
இதே கடந்த முறை அதிமுக கூட்டணியில பாஜக இருந்தபோது, அவங்க ஆட்சியில இருந்த போது நெருப்பு காட்டியதை பாஜக கிட்ட தமிழ்நாட்டுடைய உரிமைகளை அதிமுக அடமானம் வச்சதுன்னு இதே கூட்டணி பேசியது.
சரி, இல்லை இப்ப நான் இப்ப இப்ப
இன்னைக்கு அதே கூட்டணி அதே அளவோட நெருக்கத்தை காட்டுது. இதை ஒரு நாகரிகமாகவும் அதை ஒரு அரசியலாகவும் பேசப்பட்டது.
இல்ல இல்ல நான் கேட்கிறேங்க, உதய் மின் திட்டத்துல கையொப்பமிட்டாங்க, நீட்டை அனுமதிச்சாங்க, இப்படி பல திட்டங்களை சொல்லலாம். ஜிஎஸ்டியில கையெழுத்து போட்டாங்க. இப்ப திமுக என்னத்தை ஒன்றிய அரசுக்கு விட்டு கொடுத்துச்சு? தமிழ்நாட்டு நலனை காம்ப்ரமைஸ் பண்ணி திமுக ஆட்சி ஏதாவது விட்டு கொடுத்துருக்கா? மாண்பு முதலமைச்சர் தமிழ்நாட்டு நலனை பின்னுக்கு தள்ளி பாஜக இதெல்லாம் கையெழுத்து போடுங்கன்னா போட்டு வந்துட்டாரா? அப்படின்னா ஒன்றும் இல்லையே. ஆகையால் நான் என்ன சொல்றேன்னா, ஒரு விழா, அந்த விழாவை யார் எடுத்தாலும் மகிழ்ச்சியோடு நம்ம தமிழ்நாட்டுடைய தலைவர் கலைஞர் அவருக்கு எடுக்கிறது எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை. ஆனால் ஒரு வேண்டுகோள் என்னன்னா, இதற்கு முன்னாடி அவர் மீது காழ்ப்போடு பேசிய தலைவர்கள் எல்லாம் இன்றைக்கு ஏறி அவரை வாழ்த்துகிறார்கள் என்றால் மகிழ்ச்சி தான்.
இதே தேர்தல் பரப்புரையில முத்தமிழறிஞர் கலைஞர் பத்தி என்னென்னலாம் பேசினாங்க, திராவிட முன்னேற்ற கழகத்தை பத்தி என்னென்னலாம் பேசினாங்க, இப்ப திரும்ப பெற்றுக் கொண்டார்களா என்றுதான் கேள்வி. பாஜக தலைவர்கள் வேண்டுகோளை வைக்கிறேன், முத்தமிழறிஞர் கலைஞரை புகழ்பாடும் நீங்கள் இன்று முன்பு சொன்ன வசைப்பாடியதையெல்லாம் திரும்ப பெற்றுக் கொள்ளுங்கள். ஏனென்றால் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் வரலாறு, அந்த வரலாறை படியுங்கள்.
பாஜகவை விமர்சிக்கிறீங்க.
ஆளுநர் தேநீர் விருந்து, இந்த ஆளுநர் தேநீர் விருந்துல முதல்ல கலந்து
மேகதாது, மீனவர்கள் பிரச்சனை, இந்த மாதிரி தமிழ்நாட்டோட உரிமைகளை தொடர்ந்து காவிரியுடைய தீர்ப்பை அமல்படுத்துறது அழுத்தம் கொடுக்கறதுன்னு தமிழ்நாடு அரசு தொடர்ச்சியா தமிழக உரிமைகள் விட்டு கொடுக்கறது எதிர்க்கட்சி தலைவர் குற்றம் சாட்டினாரு.
எங்க விட்டு கொடுக்குறோம்? ஒன்றிய அரசு தான் நடைமுறைப்படுத்தணும். நாங்கள் எல்லாம் தமிழ் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்த பிறகு இவர்கள் எல்லா உரிமையும் காவிரி மேலாண்மை வாரியமாகட்டும், காவிரி மேலாண்மை வழிகாட்டுதல் குழுவாகட்டும், எல்லாமே எங்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமையை கூடவோ குறைச்சவோ நிலைநாட்டியிருக்காங்க. அதை நடைமுறைப்படுத்த வேண்டியது யார்? ஒன்றிய அரசு தான் நடைமுறைப்படுத்தணும். ராணுவம் எங்ககிட்டயா இருக்கு? நாங்கள் தான் சொல்றேன், கர்நாடக அரசுக்கு எதிராக போராடவே நாங்கள் காங்கிரஸ் கமிட்டி தயாராக இருக்கோம் எங்கள் உரிமையை மீட்டெடுப்பதற்காக. அப்போ ஒன்றிய அரசு நடைமுறைப்படுத்தும். ஓகே
சார், ஆளுநரோட தேநீர் விருந்துல கலந்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அப்புறம் கலந்துக்கிறாங்க, அரசு சார்பாக கலந்துக்கிறேன்னு சொல்றாங்க. அடுத்து வந்து பாஜகவோட இந்த மாதிரியான ஒத்திசைவு இதுல இருக்குங்கிறப்போ திமுக பாஜக கூட்டணி தான் வந்து மறைமுகமான கூட்டணிங்கிறதே அவர் வந்து கிளைம் பண்றாரு.
சார், நான் நான் நூறு சதவிகிதம் உண்மையாக உறுதியாக சொல்லுகிறேன், திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் மாண்பு முதலமைச்சர் எந்த விதத்திலும் சமாதானமாக மாட்டார். அவரை நான் அறிந்தவன். அந்த விதத்துல பத்திரிகையாளர் உங்களுக்கும் உத்தரவாதம் கொடுக்குறேன், சந்தேகப்படாதீங்க. அப்படிப்பட்ட முதலமைச்சர் இல்லை, அப்படிப்பட்ட தலைவரும் இல்லை. எந்த விதத்திலும் மதவாத சக்திகளுக்கு சமாதானம் ஏற்படுத்தவோ காம்ப்ரமைஸ் ஆகவோ இந்த தலைவர் இல்லை.
திமுக ஒத்திசைவோட செயல்படுதா மத்திய அரசு அதுக்கு?
அப்படி இல்லை, அப்படிலாம் இல்லை. ஒரு ஒன்றிய
இது ஒருவேளை பாஜக இறங்கி வர்றதுக்கு காரணம் அவங்களுக்கு மைனாரிட்டி கவர்மெண்ட் இருக்கிறதா நினைக்கிறீங்களா?
அது நீங்க அவங்கள தான் கேட்கணும்.
Taste Daily. Taste the Daily.